இனிய வணக்கம். ஸ்ரீ சுக்கிரன் ஜோதிட நிலைய ஆராய்ச்சி நிலையம், அக்கரைப்பட்டி. ஜோதிட சொந்தங்களுக்கும் ஜோதிட ஆர்வலருக்கும் என் முதற்கண் வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று என்ன பதிவு பார்க்க போறோம் அப்படின்னா, வாழ்வியல் ரீதியாக நமக்கு சில வாழ்வியல் பரிகாரங்கள், கோவில் பரிகாரங்கள் செய்து கொள்வதன் மூலமாக நமக்கு வரக்கூடிய வருமானத்தை எப்படி பெருக்கிக் கொள்வது, அதிகப்படுத்திக் கொள்வது அப்படிங்கிற மாதிரி பதிவு தான் இன்று பார்க்க போகிறோம். இந்த பதிவில் ஒவ்வொரு லக்னத்துக்கும் நம்ம கோவில் பரிகாரங்களையும் வாழ்வியல் பரிகாரங்களையும் எடுத்து செய்வதன் மூலமாக நம்ம வெற்றி காண முடியும் என்கிற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது போன்ற பதிவுகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சுக்ரன் அஸ்ட்ரோ டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். இன்றைக்கு முதலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முதல் லக்னமாக வரக்கூடியது மேச லக்னம். மேசராசி நண்பர்களுக்கு லைட் கம்பம் ரெண்டு முதல் கம்பத்தை வந்து உங்களோட கோவிலில் எந்த கோவிலுக்காக இருந்தாலும் சரி லைட் கம்பத்தை அமைச்சு கொடுங்க. அது டெய்லியும் எரியிற மாதிரி இருக்கக்கூடிய சூழ்நிலையாக இருக்கும். இதுவே உங்களுக்கு நல்ல சிறப்பான பரிகாரமும். இல்லைன்னா கிழக்கு பார்த்த முருகன் கோயிலை வழிபாடு செய்வதும் சிறப்பாக இருக்கும். நெல்லிக்காய் மரம் வளர்த்து அதுக்கு நீர் ஊற்றி வருவதும் சிறப்பாக இருக்கும். முடி திருத்துவோருக்கு, சவர தொழில் செய்வோருக்கு அவர்களுக்கு தேவையான கண்ணாடி, கத்தி, பிளேடு ஒரு செட்டு அப்படியே வாங்கி கொடுக்கறதும் நல்லாயிருக்கும். முருகன் நாமம் செய்து சொல்வதும் சிறப்பாக இருக்கும். ஏதாவது ஒரு கோவிலுக்கு கரண்ட் பில் நீங்கள் மாதம் மாதம் கட்டிட்டு வரீங்கனாலும் ஒரு சிறப்பான அமைப்பு கிடைக்கும். சரஸ்வதி தேவி வழிபாடு செய்வது, கைரிவரை வழிபாடு செய்து வருவது எல்லாமே நல்ல சிறப்பாக இருக்கும். குதிரை சிம்பிள் வைத்துக் கொள்ளுதல், இல்லை அப்படின்னா குதிரை லாடம் இதையும் வச்சுக்கிறது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா ரிஷபம். ரிஷபத்தோட சிம்பிள் அப்படின்னு பார்க்கும்போது மாடு தான். அப்போ மாட்டுக்கு, பசு மாட்டுக்கு சோளத்தட்டை வாங்கி தரது, தீவனம் வாங்கி தரது, அதுக்கு தேவையான புல் வாங்கி தரது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கும். வீட்டில் மாடு வச்சு வளர்த்தாலும் ரொம்ப சிறப்பு. இல்லை மாடு இல்லை அப்படின்னா மாடு வச்சிருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் இதுக்கு தேவையான உபகரணங்கள் வாங்கி தரது, அதாவது தேவையான தீவனங்கள், புல், தட்டை, சோளத்தட்டை வைக்க, இந்த மாதிரி அது என்ன சாப்பிடுமோ அது எல்லாமே நீங்கள் வாங்கி கொடுக்குறது உங்களுக்கு சிறந்த ஒரு பலனை கொடுக்கும். கோவிலுக்கு மணி செய்து வைத்தல், அந்த மணியை வந்து அடிக்க அடிக்க உங்களோட செல்வ வளம் பெருகும் அப்படிங்கிறது. கோவிலுக்கு நெய் நெய் வாங்கி கொடுக்கறது. தள்ளுவண்டி வியாபாரிகளுக்கு தள்ளுவண்டி ஒன்று, அவங்க ரொம்ப முடியாமல் இருப்பாங்க இல்லையா, நடை நடைபாதையில் வந்து கடை வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஒரு தள்ளுவண்டி வாங்கி தரது. வடக்கு பார்த்த சிவன் கோவிலை வழிபாடு செய்வது. பசுமாட்டிற்கு வடக்கு முகமாக சோளத்தட்டு நின்று கொடுக்கறது. அடிக்கடி பார்த்தீங்கன்னா பன்னீர் செண்டு இதெல்லாமே நீங்கள் பயன்படுத்திக்கிறது. வீட்டுக்கு இருந்தாலும் சரி, அலுவலகமாக இருந்தாலும் சரி பயன்படுத்தி இது எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு சிறந்த பரிகாரமாக அமையும். அடுத்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னம். மிதுன லக்னம் அப்படின்னு சொல்லிட்டோம்னா இது மிதுனம் எங்க இருக்குன்னா அது ஒரு காற்று ராசி தத்துவத்தில் வருது.
மிதுனத்துக்கு பார்த்தீங்கன்னா இருக்கிற இரண்டு பெண்கள் அவங்களோட சேர்ந்து சிம்பிள் இருக்கும். இது ஒரு காற்று தத்துவம். அப்போ இசையை இசைக்கக்கூடிய கருவிகள், இசை இசைக்கலைஞர்களுக்கு உங்களால் முடிந்தவரை இசை கருவிகளை வாங்கி தருவது, அதாவது காற்று இசைக்கருவி, உதாரணத்துக்கு வந்து நாதஸ்வரம், இதெல்லாம் இதெல்லாம் வாங்கி தானமாக செய்தல், தேங்காய் தானம் செய்தல், சிதம்பரம் அல்லது உடுப்பி குருவாயூர் அப்பனை வழிபாடு செய்வது, மேற்கு பார்த்த ஆலய வழிபாடு செய்தல், மூன்றாம் பாலினத்திற்கு அவங்களுக்கு உணவு கொடுத்தல், உடை தானம் கொடுத்தல், இதெல்லாமே நல்ல சிறப்பும். உடல் ஊனமுற்றவர்களுக்கு தொழில் செய்வதற்கு இசை வாங்கி தருது, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல சிறந்த பரிகாரமாக அமையும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கருங்காலி கட்டை வச்சுக்கிறது, இல்லைன்னா கருங்காலிக்கு மரத்துக்கு தண்ணி ஊற்றுறது, இந்த மாதிரிலாம் சிறப்பாக கொடுக்கும். காது கேளாதவருக்கு, அதாவது மூன்றாம் இடம் காற்று தரிசனம், அப்போ காது கேளாத கடல் காது ஊனமுற்றவங்க இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு மிஷின் வாங்கி தருது, காது மிஷின் வாங்கி தருது, இது எல்லாமே நல்ல ஒரு சிறப்பாக இருக்கும். திருச்செங்கோடுல இருக்கக்கூடிய பச்சை மரகத லிங்கத்தை அபிஷேகம் செய்வது ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு அமைப்பாகும். கடி கை கடிகாரம் வாங்கி தரது, தையல் மிஷினு, டேப்பு இதெல்லாம் வாங்கி தரது, கிருஷ்ணர் கோவில் வழிபாடு சிறப்பாக சேர்க்கும், மூங்கில் மரம் வளர்த்தல், தண்ணீர் ஊற்றுதல் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மிதுன லக்னத்திற்கானவங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். அடுத்து கடக லக்னம். கடக லக்னத்திற்கு பார்த்தீங்கன்னா அரச மரத்துக்கு தண்ணீர் ஊற்றுதல், கடகம் அப்படிங்கிறது நீர் ஜலத்தை சுவைக்கக்கூடியது. கிரைண்டரு, மிக்சி, அம்மிக்கல் இதெல்லாம் தானம் செய்வது, ரத்த தானம் செய்தல், பசுவிற்கு உணவு தருதல், வில்லேந்திய ராமர் படம் வைத்து வழிபாடு செய்தல், ராமர் பட்டாபிஷேக படம் வைத்து வழிபாடு செய்தல், சங்கு அபிஷேகம் செய்தல், குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா பால் சங்கு வாங்கி தரது, கோயில் கும்பாசத்திற்கு கருங்கல் படிக்கட்டு அமைச்சு தரது, படி அமைச்சு தரது, இது எல்லாமே ரொம்ப சிறப்பு. குழந்தைகள் காப்பதற்கு பனியன் ஜட்டி உள்ளாடைகள் வாங்கி தரது ரொம்ப சிறப்பு. தாயாரிடம் அடிக்கடி ஆசி பெறுவது ரொம்ப சிறப்பு. அதை விட சிறந்த பரிகாரம் பார்த்தீங்கன்னா தாய் இருக்கிறவங்க கடகலக்கணம் கடக ராசிக்காரங்க தாயாரிடமும் மூ வயது மூத்தவர்களிடம் நீங்கள் அடிக்கடி அவங்க வணங்கி வருவது ரொம்ப சிறப்பு. திருச்செந்தூர் மரகதலிங்க அபிஷேகத்தை செய்தல் பார்த்தல் ரொம்ப சிறப்பாக கொடுக்கும். கமலமுனி வழிபாடு, சிவ வழிபாடு, சிவமந்திரம் இதெல்லாமே ஜெபிக்க உங்களுக்கு நல்ல சிறப்பான ஒரு அமைப்பு இருக்கும். அங்கே குரு அங்கே தான் உச்சமாறாரு. அதனால குருநாதர் வழிபாடு செய்தல், குருக்கு அதாவது ஆசிரியர், மத குருமார்கள், பெரியவர்களை மதித்து நடக்கிறது, இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மற்ற லக்னங்களுக்கு அடுத்த தொடரில் பதிவு செய்யப்படும். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க பிரபஞ்சம், வாழ்க வையகம். நன்றி, வணக்கம்.